சின்ன சின்ன பிள்ளைகளு என்ன அழகா காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு குளிச்சு மொழுவி கிளம்பி அழகா யூனிஃபார்ம் உடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகுதுவே. இந்த எரும மட்டும் கழுதவே என்ன கடந்து தூங்கியாளுவே. இன்னைக்கு உள்ளளுக்கு காலேஜ் இருக்கா லீவா என்னத்துக்கு இப்படி பாடையில கிடக்காளுவன்னு ஒன்னும் தெரியாண்டாங்க நமக்கு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்து வெளில கொடி கிடி ஏத்துவாளுவலா இருக்கும், இவ்வளவு போற ஆளுவலா இல்லையா ஒன்னும் சொல்லாண்டங்களுவ நம்ம கிட்ட. நமக்கு ஒன்னும் தெரியாண்டங்கு. என்னதான் இவ்வளவு மனசுல நினைச்சிட்டு இருக்காளுவலோ தெரியல. இரு, மோரையில தண்ணியை பிடிச்சு ஊத்த வாரேன்.
கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. இவ நீ ஏன் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கா? ஆமா, அன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல ஸ்டேட்டஸ் வைக்காண்டாமா? நீ இன்னும் ஒன்றும் வைக்கல போல இருக்கு. உங்களுக்குலாம் மற்ற நாள்ல அந்த நாட்டுப்பற்று எங்க போகும்? இன்னைக்கு மட்டும் அப்படியே பொங்கி எழுது. எப்ப கிறுக்கி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தானே நம்ம வைக்க முடியும் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம். மற்ற நாளில் வச்சோன்னா சிரிச்சு விடுவா அவ்வளோ வரும். இதுக்கு தான் நான்லாம் வைக்கிறதே கிடையாது தெரியுமா. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் விநாயகர் மேல அவ்வளோ வரம் பொங்குவாவ. இந்த பொங்கல்லாம் இதுக்கு மேல நீங்க பொங்காம எங்க அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பீங்களோ தெரிய மாட்டேங்குது. எப்ப கிறுக்கி கிறுக்கி இணங்க பேசிட்டு இருக்காத. அந்தந்த நாளுக்கு தான் அந்தந்த இதை வைப்பாவ. நீ வச்சா உன்னையும் மட்டும் ஸ்டேட்டஸ்ல தூக்கி வச்சு சீனை போடுவ. நாங்களாம் அந்த மாதிரி கிடையாது. எங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டையும் வைப்போம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல நாள் பொழுதுன்னா அன்னன்னைக்கு என்னென்ன விசேஷமோ அதை வைப்போம். அதெல்லாம் கிண்டல் பண்ணாத பார்த்துக்க சொல்லிட்டேன். என்னமோ பண்ணி தொலை போ. ஏலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாமா? எம்மா அன்னைக்கு பள்ளிக்கூடம்லாம் லீவு. அப்படியே அன்னைக்கு லீவா? அப்ப இதை முன்னாடியே சொல்லண்டாமால எனக்கு. எம்மா காலேஜ் எல்லாம் எங்களுக்கு இருக்கு, நாங்க தான் லீவுன்னு சொன்னோம். காலேஜ் இருக்குன்னாப்ப போக வேண்டியது தானடா. என்னத்துக்கு வீட்ல கிடக்கீங்க ரெண்டு பேரும்? இருபத்தி நாலு மணி நேரமா இப்படி போன நின்றுக்கிட்டு பாடையில கிடக்கலான்னு இருக்கீங்களோ? எம்மா காலேஜில் காம்படிஷன்மா நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் அது இதுன்னு அப்புறம் நிறைய காம்படிஷன் அது இதுன்னு வச்சுட்டு ரொம்ப நேரம் பேசி கழுத்தறுப்பாகுமோ முடியாது. ரொம்ப வெயிலாக வேற இருக்கும். அதனால தான் நாங்கள் போகலன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கோம். ஏன்னா நீ ஏன் இப்படி சொல்லியது? எப்பயும் சோனி தானே இப்படி சொல்லுவா பள்ளிக்கூடத்துக்கு போக மாச்சல் பட்டுக்கிட்டு. நீ எல்லாம் போவிய நல்லா, இப்ப என்ன இப்படி சொல்லியா? எம்மா முடியலம்மா. ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு ஏதாவது ப்ரைஸ் தருவாங்க, அதனால போவேன். காலேஜில் எனக்கு எந்த காம்படிஷன்லையும் நான் கலந்துக்கல, எதுவுமே இல்லை. அதனால எனக்கு ஒன்றும் கிடைக்காது. அதனால தான் வெறுப்பாக இருக்குது. யாழா பேச்சு போட்டி இருக்குங்க, காம்படிஷன் இருக்குங்க, அது இருக்கு இது இருக்குங்க, நீ ஏன் எதுலையும் சேரல? இப்பெல்லாம் அவ படிச்சாதானே. காலேஜில் போய் அவ படிக்கவே இல்லை. ஃப்ரெண்டுகளோட சேர்ந்து நல்லா ஊர் சுத்தியா சுவாவாரியா கேன்டீன்ல அரட்டை அடிச்சுக்கிட்டு திரியா. எது எப்ப சோனி வாயை மூடு, என்ன நீ பாத்தியோ? ஏலா நீ எதுலயாவது சேர்ந்தியா அப்படி? நானும் எதுலயும் சேரலம்மா. ஏலா உங்களோட பள்ளிக்கூடத்துக்கு காசு கட்டி படிக்க வைக்கிறது என்னத்துக்கு? ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டியது தானலா? சும்மா இருப்பியல அங்க போயிட்டு. எம்மா தேவையில்லாம போட்டு அலையாண்டாம லீவு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு தான் நாங்களே போகாம இருக்கோம். நீ வேற உயிரை எடுக்காதம்மா. என்ன பிள்ளைகளா தெரியலம்மா, படிக்க பிள்ளைகளும் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ஆசாசியா ஓடம் கண்டு இருக்கு. ஒன்றும் கிடையாது இந்த பிள்ளைகளுக்கு. ம் இன்னைக்கு ஓடியது எல்லாம் சாக்லேட்டுக்கு தான் ஓடும். இன்னைக்கு போய் படிக்கிறதுக்கா போவோம் அவ்வளவா? தெருவில் போய் நின்று பாருங்களா, அவ்வளோ பிள்ளைகளும் ஒவ்வொரு வீட்லயும் சின்ன பிள்ளைகளும் அழகா காலையிலே கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போற அழகா. நீங்கள் தான் இருக்கியலா? நீங்கள் குளிச்சுட்டாவது இந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல போயிட்டு வரலாம்ல. அன்னைக்கு அந்த டீச்சரை பார்த்து பேசிட்டு அங்க நின்னுட்டு வரலாம்ல. உங்களுக்கு ஏதாவது என்ன இருக்காளா? அம்மா இப்ப நாங்க காலேஜ் போறோமா, இப்ப போய் அந்த ஸ்கூல்ல போய் நின்று அவ்வளோ கேவலமா பாப்பாவ. நாங்களும் சாக்லேட்டுக்கு தான் வந்து நிக்கோன்னு. அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லாண்டாவ. படிக்க பிள்ளைகள் எங்க இருந்தாலும் நல்ல மரியாதையா வந்து கொடியேற்றதுக்கு வந்து நிக்குதுவலன்னு தான் நினைப்பாவ. உங்களுக்கு நல்ல எண்ணம் தான். போங்களா, முத உங்களுக்கு சின்ன கிளாஸ்ல சொல்லி கொடுத்த டீச்சரெல்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்து கொடியேத்திட்டு சாக்லேட் கொடுத்துட்டு போவாவ. நீங்களும் பார்த்துட்டு பேசிட்டு வாங்க. மத்த நாள் தான் நீங்க காலேஜ் வேலைக்கு போயிடுறீங்க, அந்த டீச்சரோட பார்க்க முடியாது. இன்னைக்கு நீங்களும் வீட்டுல இருக்கும்போதாவது பார்த்து அந்த டீச்சரோட நாலு வார்த்தை பேசிட்டு வரலாம்ல. ஏதாவது சொல்லி தருவாவ, இப்படி நடந்துக்கணும், அப்படி படிக்கணும், வாங்கணும், ஏதாவது நாலு புத்திமதி உங்களுக்கு சொல்லுவாவல்ல. சரிம்மா சரிம்மா போறோம், நீ போட்டு அறுக்காத. கிளம்புங்க கிளம்புங்க, குளிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொடியேத்துற நேரத்துக்குள்ள போய் சேரதுக்கு பாருங்க. நானும் அம்மையும் ரெண்டு பட்டம் தண்ணி ஊத்திட்டு அங்க வரணும் கொடியேத்தியதை பாக்கிறதுக்கு. உங்க அப்பா வேற ரெண்டு பாக்கெட் சாக்லேட் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு. சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. பூமாரி கோலம் போட்டுட்டியா? ஆ அந்த முடிஞ்சதுல, அவ்வளவுதான். ஆ அப்போ உன் வேலை முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்பு. குளிச்சு கிளம்பி வாரதா இருந்தா வா, இல்லன்னா கேடிவி சன் டிவி ஏதாவது புது படம் போடுறானான்னு பாரு, பார்த்துட்டு வீட்டுல இரு. கிளம்பு. எனக்கு தெரியும், நீ மூடு. அசிங்கப்பட்டா சதீஷ். ஆமா பூமாரி, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு எழுத சொன்னா கோழி கிழிக்கிற மாதிரி கிழிக்க வச்சிருக்க. இல்ல அப்ப நீங்கள் வேலை எழுதிருக்க வேண்டியதானே, எதுக்குல என்னைய கூப்பிட்டிய? நீ எங்களை விட கொஞ்சம் அழகா எழுதுவேன்னு பார்த்தோம், நீ எங்களை விட கேவலமா எழுதி வச்சிருக்கிய. அது கோலமாவு சரியா வர மாட்டேன்ட்டு, அதுக்கு நான் என்ன பண்றது? ஆடத் தெரியாதவன் தெற்கோணல் நானா, அந்த மாதிரி இருக்கு உங்க கதை. சரி போங்களே, நான் போறேன் வீட்டுக்கு. ஆமா சதீஷ், பூமாரி எப்ப காலேஜுக்கு போல இன்னைக்கு? ஆமா பூமாரியும் போல சோனி யாருமே போலல இன்னைக்கு காலேஜுக்கு. நம்ம அவ்வளோ லீவு தான். ஐயோ அப்ப கண்டிப்பா பனிஷ்மெண்ட் இருக்கு நம்ம காலேஜுக்கு போன இன்னைக்கு. ஆமா பரவாயில்ல, பனிஷ்மெண்ட் வேணா வாங்கிக்கலாம். நம்ம ஊர் ஸ்கூல்ல நம்ம செலிப்ரேட் பண்ணலனா அந்த இண்டிபெண்டன்ஸ் டே இண்டிபெண்டன்ஸ் டே மாதிரியே இருக்காதுல. அதனாலயே நான் இன்னைக்கு லீவு போட முடிவு பண்ணிட்டேன். சரி விடு, பனிஷ்மெண்ட் வாங்குறதா இருந்தா எல்லாரும் ஒண்ணா தானே வாங்குவோம், பாத்துக்கலாம். வா, வேற வேலை இருந்தா போய் பாப்போம். ஆமா கொஞ்சம் கலர் பேப்பர்லாம் அந்த பக்கம் கட்டணும் பாத்துக்க. வா போய் வேலை கிடக்கு நிறைய, போய் பாப்போம்.
ம் சிம்ரன், அம்மா சொல்லி கொடுத்ததுலாம் ஞாபகம் இருக்குல்ல? அதை அழகாக போய் சொல்லணும் என்ன?
ஆ சரிம்மா.
சரி, அம்மா போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். பிள்ளை இருங்கே சமத்தா. இப்போ பாட்டி வருவாவ, பாட்டி குளிக்க போயிருக்காவ, வந்துருவாவ. ரெண்டரை சேர்ந்து வேணா பள்ளிக்கூடத்துக்கு போங்க. ஏன்னா அம்மா வர்றதுக்குள்ளே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா போச்சுல்ல. நீ போய் முன்னாடி போ, நீ பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அம்மா வந்துருவேன் என்ன?
ஆ சரிம்மா.
அட என் பிள்ளை அழகா பள்ளிக்கூடத்துக்கு ரெடி ஆயிருச்சோ?
அட நல்ல வேலை நீங்கள் வந்துட்டீங்களா? பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் விடுங்களாம். அத்தை குளிக்க போயிருக்காவ குளிக்க போயிருக்காவ ஒரு மணி நேரமாக குளிச்சுக்கிட்டு இருக்காவ, இன்னும் வர காணோம். நீங்கள் போய் சீக்கிரமாக பள்ளிக்கூடத்தில் விட்டுருங்க பிள்ளைய. நானும் சீக்கிரம் குளிச்சுட்டு வாரேன்.
ஆ சரி. இந்தா பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன், பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கதான்.
அப்படியா, நல்ல விஷயந்தான். சரி சரி, அப்போ சாக்லேட்டை கொண்டு கொடுத்துட்டு பிள்ளைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுருங்க. நான் சீக்கிரம் வர பார்க்குறேன். லட்சுமி அக்கா, சரசக்கா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு தான் வரணும். நம்ம பிள்ளை பேசுறதுல அதெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்காக தான்.
ஆ சரி சரி, நான் பாத்துக்கிட்டேன். நீ போ, போய் குளிக்கணும்னா குளி.
ஆ சரிங்க.
அப்பா எனக்கா சாக்லேட்?
அம்மா உனக்கு தான், ஆனா இதை ஸ்கூல்ல கொடுத்துடணும். டீச்சர்கிட்ட கொடுத்தேன்னா அவங்க எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த சாக்லேட்.
ஆ சரிப்பா. என் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க அவங்க அப்பாட்ட சாக்லேட் கேட்டு வாங்கிட்டு வருவேன்னு. அதான் நானே உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க. நல்ல அப்பா.
ம் சரிம்மா. அம்மா நீ என்ன போட்டியில கலந்துகிட்டு இருக்க?
அம்மா ஒன்னு பேச சொல்லி சொல்லி தந்தாங்க, அதைத்தான் பேச போறேன்.
அப்படியா, பரவாயில்லையே. அப்படி உங்க அம்மா என்ன சொல்லி தந்தா கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
அதுவாப்பா, ஆ அம்மா, ஆ ஆண்ட்ராய்டு போனில் சார்ஜ் இல்லை, ஈ இன்னும் கரண்ட் வரலை, ஈ ஈபியை மூடிட்டு போயிட்டாங்க, ஊ உங்கள் அம்பிய அரிசியை ஊ ஊற போட்டு வச்சிருக்கோம், ஏ என்னைக்கு ஆட்டி இட்லி தின்னு, ஏ ஏப்பம் விட போறோமா, ஐ ஐயோ முடியல, ஓ ஒரு இன்வெர்டராவது ஓ ஓ சில தாங்க, ஔ ஔ.
இது யார் சொல்லி தந்தா? உங்க அம்மையா?
ஆமாப்பா, ஆ ஆ வரிசையில அழகா சொல்லி தந்தாங்க அம்மா.
அம்மா ஆண்ட்ராய்டு போன்ல சார்ஜ் இல்ல, இன்னும் கரண்ட் வரல, இபியை மூடிட்டு போயிட்டாங்க. உங்க நம்பிய அரிசியை ஊற வச்சு போட்டிருக்கோம். என்னைக்கு ஆட்டி இட்லி தின்னு ஏப்பம் விட போறோமா, ஐயோ முடியல, ஒரு இன்வெர்டராவது வாசியில தாங்க இப்படின்னா அவ சொல்லி தந்திருக்கா. என்ன
ஆமாப்பா, நீங்க என்ன விட அழகா சொல்றீங்க. நீங்களே வந்து பேசாதீங்க, எங்க ஸ்கூல்ல பேசுறீங்களா?
நல்லா பேசினாவ போட்டுக்கிட்டு உங்க அம்மைக்கு கடுகளவு போல அறிவு இல்லைன்னு இப்பதான் தெரியுது.
ஏன்பா நல்லா அழகா தானே சொல்லி தந்தாங்க. அதான் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அந்த வரிசையில அழகா சொல்லி தந்தாங்க. அம்மாக்கு அன்னைக்கு தான் அறிவே
கூறு கெட்டவா அப்படிதான் சொல்லி தருவா, வேற என்ன சொல்லி தருவா? நல்லதெல்லாம் சொல்லி தந்துருவாளா என்ன? இங்க பாரு சிம்ரன், இதெல்லாம் போய் ஸ்கூல்ல பேசப்படாது. அப்ப நான் உனக்கு சொல்லி தரேன், அதை போய் பேசு ஸ்கூல்ல. என்ன? இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும்.
ஏலே, இன்னொரு கொடியும் ஒரு ரெண்டு குண்டூசியும் தா. எக்கோ, எல்லாருக்கும் ஒண்ணுதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டீச்சர். அதனால எக்ஸ்ட்ராலாம் தர மாட்டோம். ஏல தாள பெரிய பொண்ணுக்காக தான் கேட்கேன். அவ வந்தான்னா அவளுக்கு கொடுத்துக்கிடுவோம்ல. அந்த அக்கா வந்தாங்கன்னா நாங்களே கொடியும் குண்டூசியும் கொடுத்துக்கிடுறோம், நீங்க உங்களுக்கு தந்ததை குத்திக்கோங்க. சரில, ஒரு குண்டூசியாவது எக்ஸ்ட்ரா தா. கீழே கீழே உளுந்துருச்சுன்னா நான் மறுபடியும் மாத்தி எடுத்து குத்திக்கிடுவோம்ல. அக்கா, எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண கூடாதுக்கா, எக்ஸ்ட்ராலாம் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க டீச்சர். அதனால நான் தந்தனா மறுபடியும் சத்தம் போடுவாங்க. நான் குண்டூசியெல்லாம் தர முடியாது, நான் வாரேன். பாத்தியலா சரசக்கா, உங்க மொவனை ஒரு குண்டூசி எக்ஸ்ட்ரா கேட்டா தர மாட்டேங்கானே. ஏலா, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணுதான் தருவாவ, நம்ம தான் பத்திரமா வச்சுக்கிடணும். உனக்கு அள்ளியா தந்துட்டு போவாவ குண்டூசியவா? ஆமா, குண்டூசிய வாயில போட்டு முழுங்க போறாள்ல, இவளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாவ. அப்படி இல்லக்கா, குண்டூசி கீழே விழுந்துட்டுன்னா மறுபடியும் தேடணும்ல, அதான் கேட்டேன். சரி விடுங்க. ஆமா இலை, இதை கொஞ்சம் குத்தி விடலாம். இதை எப்படி கட்டணும் எனக்கு ஒன்றும் தெரியல. பச்சை கலர் மேலே வரணுமோ? இல்ல பத்திராளிக்கா, கீழே பச்சை புல்லு, இந்த மாதிரி கீழே பச்சை வரணும், நடுவுல வெள்ளை கலர் வந்து நம்மளோட வெள்ளை மனசு, நம்ம நம்ம அப்புறம் ஆரஞ்சு கலர்ல வந்து செவ்வானம். அப்படி கணக்கு பண்ணி குத்தணும். அப்பதான் கரெக்டா கொடி வந்து நமக்கு எப்படி குத்தணும்னு தெரியும். ஓஹோ, உன் மனசு வெள்ளை மனசா? இங்க பாருங்க பத்திராளியக்கா, இல்லைன்னா கொடியை மாத்தி குத்தி விட்டுருவேன் பாத்துக்கிடுங்க. அப்புறம் அவ்வளோ தேசப்பற்று உங்களுக்கு இல்லைன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. சரியம்மா, ஒழுங்கா குத்தி விடு, எவ்வளவு வேற சிரிச்சு விட போறா, நல்லா அழகா குத்தி விடு. ஆ கொண்டாங்க, குத்தி விடுறேன். ஆமா எல்லாம் உன் கூட்டாளி எங்க ஆளையே காணோம். ஆ குத்தியாச்சு. யாரக்கோ கேக்கிய, பெரிய பொண்ணையா? ஆமா, அவ தானே உன் கூட்டாளி. அவ அவ மோவலுக்கு என்னமோ ஸ்பீச் சொல்லி கொடுக்காளாம். எல்லாம் ரெடி பண்ணி பக்காவா எல்லாம் எடுத்து வச்சுட்டு பிள்ளைய கூட்டிட்டு வாரேன்னா இனிமேதான் வரலாம் இருக்கும். ஏலா உமா, மோவலை கூட்டிட்டு வீட்டுக்காரர் தானே வாராவன்னாங்க பாரு. ஆமா, அவளை காணுமே. பரவாயில்லையே, பெரிய பொண்ணு வீட்டுக்காரரு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எங்க வீட்டுக்காரர் ரெண்டு சாக்லேட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாரு. ஆமா, என் வீட்டுக்காரர் நிறைய சாக்லேட் பாக்கெட் வாங்கி போட்டு வச்சிருக்காரு. அவர் தானே தலைவர். எங்க வீட்டுக்காரர் காலையிலே வாங்க போறேன்னு நின்னாரு. நான் வாங்கக்கூடாதுன்னு அஞ்சு பாக்கெட் வாங்குவேங்காரு. மனசாட்சியோட பேச நேரம் வேணா ஒரு பாக்கெட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டேன். அந்த அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்தாரு. அதுக்காண்டி தான் நானே இப்ப வந்தேன். நம்மளும் வேற சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கோம், நம்மளும் வேற வாங்காண்டாமா, சரி வாங்குறதுக்கு வருவோம்னு சொல்லிக்கிட்டு தான் சீக்கிரம் வந்தேன். கொடியேற்றத்தை பார்த்துட்டு வாங்கிட்டு போவோமேன்னு.
அதானே உன் புருஷன் ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்தாதான் நீ தான் ரெண்டு பாக்கெட்டு அள்ளிட்டு போயிருவியே இனிமே சாக்லேட்டை. சும்மா இருங்க பத்திராளியக்கோ. வேற நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு நம்ம அதில் ஒரு வாய் கூட வாங்கலன்னா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க. இந்த லட்சுமி அக்காவை வேற என்ன காணும். கொடியேத்திய நேரம் ஆயிட்டு நான் வாரேன் சரசு, நீ போனாவ. மௌனோல இன்னைக்கு காலேஜுக்கு போல தெரியுது, வீட்டில தான் கிடந்த மாதிரி இருந்துச்சு. அது கிட்ட குறை கொடுத்துட்டு டப்பாவெல்லாம் இருக்கும். அப்போ ஸ்கூல் சல்யூட், ஸ்கூல் சல்யூட். கொடி பாடல். தாயின் மணி கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணி கொடி பாரீர், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றோ பாங்கினலூதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பரத்திரும் பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர், கம்பத்தின் கீழ் நிற்க காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம், நம்பர்க்குரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பார். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். இல்ல சதீஷ், இந்த பிள்ளை தப்பு தப்பா தானே படிக்குது. ரெண்டு தடவையா தாயின் மணிக்குடி பாரீர்னு வரும். இந்த பிள்ளை எல்லா லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடின மாதிரியே எனக்கு தோணுது. தப்பா தானே பாடுது? உனக்கு இதை கூட பாட தெரியாதுல. வாயை முடிக்கிட்டு அமைதியா நின்று. சின்ன பிள்ளை பாடிருக்கு, அழகா பாடிருக்கு, வாயை முடிக்கிட்டு. அடாடா, பெரிய பொண்ணு மொவ என்ன அழகா பாடியா.
எக்கோ எக்கோ எல்லாம் முடிஞ்சிட்டோ?
வாழா, இப்பதான் வாரியோ?
ஆமாக்கா, இப்பதான் என் முவ மைக்கில் பாடிய சத்தம் கேட்டுச்சு. அந்தாலும் அடிச்சு புரண்டு ஓடியாரேன்.
ஆமாடா, உன் மொவ நல்லா பாடியா பத்துக்க.
எல்லாம் என் ப்ராக்டிஸ் தான்.
உனக்கு ஒரு கொடி வாங்கி வைக்கலான்னு கேட்டேன், இந்த சதீஷ் பையன் தரமுட்டேன்னுட்டான். உனக்கு கொடி குத்துனா நான் அந்த சதீஷ்ட வாங்கி ஒரு குண்டூசியும் வாங்கி குத்து போ.
ஆமா, எல்லாரும் கொடி குத்திருக்கீல, நான் மட்டும் தான் குத்தலையோ? அவன் வேற முன்னாடி ஸ்டேஜ்லலாம் நிற்கான். எப்படி கேட்டு வாங்குது? ஏலே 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 சதீஷ், இங்க பாரு இங்க பாரு. கேட்காத மாதிரிலாம் அங்கே திரும்பி நிற்கான்.
இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் இப்போது பேச வந்துள்ள தலைப்பு சுதந்திர தின கவிதை. அகிம்சை வழி கிடைத்த அன்பு திருநாள்.
என்ன இவா நம்ம சொல்லி கொடுத்ததை சொல்லாம வேற என்னமோ சொல்லிக்கிட்டு நிற்கா?
அகிம்சை வழி கிடைத்த அன்பு திருநாள், அடிமை சங்கிலியை உடைத்த அற்புத நாள், வெள்ளையனை வெளியேற்றி வெற்றி பெற்ற பெருநாள், சுதந்திர காற்றை சுகமாய் சுவாசித்த நன்னாள், இந்திய மண்ணிற்கு இது உன்னத நாள். மதம் கலைந்த மனிதத்துடன் சகோதரத்துவம் பேணி ஒன்றுபட்டு வாழ்வோம். அனைவருக்கும் மீண்டும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அட சிம்ரனு, நான் ஒன்று சொல்லி கொடுத்தா இது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கு. யார் பார்த்த வேலை? இவங்க அப்பையும் பார்த்த வேலையா இருக்குமோ? ச்சே, நான் சொல்லி கொடுத்ததை சொல்லியிருந்தேன்னா இப்போ அவ்வளோரும் கிளாப் பண்ணியிருப்பாவ. இவர் என்னத்தை சொல்லி கொடுத்துருக்காரு, கேவலமாக இருக்கு.
பெரிய பொண்ணு சூப்பர் சூப்பர், உன் பொண்ணு சூப்பரா சொல்லியிருக்கா. நீ தான் சொல்லி கொடுத்தியே இது.
அட இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லி கொடுக்கல, இது அவங்க அப்பையும் சொல்லி கொடுத்துருப்பாரு போல இருக்கு. நான் சொல்லி கொடுத்ததை சொல்லாமல் இதை சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதனாலதான் நல்லா இருந்திருக்கு. அழகா சொல்லியால ஓமோவா.
நான் சொல்லி கொடுத்ததை மட்டும் சொல்லி கொடுத்துரு சொல்லியிருந்தான்னு வைங்க, இப்போ அவ்வளோரும் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பி அவளை.
ஏ அட அது கிடக்குது. அங்க பாத்தியா, தாம்பூல தட்டுல சவு மிட்டாயி, தேன் மிட்டாயி, பாக்கு மிட்டாயி, எல்லா மிட்டாயும் இருக்கு. எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணாவது நமக்கு கிடைக்கணும். உங்க அண்ணன் தானே தருவாரு, உனக்கு எப்படியும் ரெண்டு கை எக்ஸ்ட்ரா அள்ளி தருவாரு. எனக்கு அந்த பாக்கு மிட்டாய் மட்டும் எனக்கு தந்துருன்னு.
அல்ப அல்ப அலையாத அல்ப, எல்லாருக்கும் ஒன்று ஒரே மாதிரி தான் தருவாவ. எனக்கு மட்டும் என்ன அதிகமாகவா தருவாவ?
எப்படியும் உங்க அண்ணன் தான் தலைவர், அவர் தான் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாரு. உனக்கு எப்படியும் அதிகமா தருவாருல?
அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் மாதிரி தான் தருவாங்க. மூஞ்ச பாரு.
சவு மிட்டாயெல்லாம் இந்த தடவை வாங்கி கொடுத்துருக்காவ, யார் வாங்கி கொடுத்தான்னு தெரியல. அழகா இருக்கு. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு வேற. வாங்க வாங்க, லைனா வந்து எல்லாரும் சாக்லேட் வாங்கிக்கோங்க. ஓடியா ஓடியா பெரிய பொண்ணு சாக்லேட் கொடுக்காவலாம், நம்மளும் போய் வாங்குவோம்.